வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் என்ன பார்க்க போகிறோன்னா நல்லா க்ரன்ச்சியான மிளகா பஜ்ஜியும் காய் பஜ்ஜியும் தான் போட போகிறோம். அதுக்கு இப்போ நம்ம என்னென்ன தேவைன்னு சொல்லி பார்த்துருவோம். போட தேவையான பொருள் என்னென்னா, நம்ம வந்து காயை வந்து முக்கி எடுக்கையில் மாவு தட்டக்கூடாது. அதனால் என்ன செய்வோம்னா, நல்ல வீதியான கூடுதல் கலக்கும் போது மாவு தெறிக்கவும் கூடாது. அதனால் என்ன செய்வோம்னா, கொஞ்சம் வீதியான பாத்திரத்தை ஒன்று எடுத்துக்கிடுவோம். அதில் வந்து 1.5 கப்பு கடலை மாவு போட்டுக்கிடுவோம். ஆளுக நம்ம இருக்க வீட்டில் இருக்கிறத பொறுத்து 4 பேர்னால் நீங்கள் ஒரு கப்பு கூட போட்டால் போதும். நீங்கள் ஜாஸ்தியாக எத்தனை பேர் இருக்கீங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு தக்காளி போல் நீங்கள் மாவு கூட்டி போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் 1.5 கப்பு போட போகிறோம். இப்போ ஒரு கப் போட்டிருக்கோம், 1/2 கப்பு கூட போட்டுக்கிறோம். அது கூடயே நம்ம கொஞ்சோண்டு அரிசி மாவும் cornflour மாவும் சேர்த்து கப்பு அரிசி மாவும் 1/4 கப்பு cornflour மாவும் சேர்த்து வச்சுருக்கோம். அதை இது கூடயே சேர்த்து கலந்துக்கிறோம். அது கூடயே இப்போ ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி போட்டுக்கிடுவோம். இப்போ ஒரு பிஞ்சு சோடா உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ மாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிடுவோம். அவ்வளோதான், நம்ம வேறு எதுவுமே இதில் சேர்க்க போகிறதில்ல. இப்போ இதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றி இது மாவு கலந்து எடுத்துக்கிடுவோம். இதை ஒரு விஸ்க் வச்சோ இல்லை ஒரு ஸ்பூன் வச்சோ நல்லா கிளறி விட்டுக்குருவோம். ஏன்னா நம்ம உப்பு போட்டிருக்கோம், அது எல்லா இடத்துலையும் ஒன்று நல்லா கலரட்டும். அதனால் ஸ்பூன் இருந்தால் கூட ஸ்பூன் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கட்டி விடாமல் நம்ம தண்ணி ஊற்றி மாவை கலந்துக்கிறோம். நீங்கள் கட்டி விடாமல் இதை கலப்பீங்கன்னு சொன்னால் கையிலே கலந்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்குவத்தில் கட்டியே படலை. நான் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா தான் கட்டிப்படாமல் வரும். இல்லாட்டினா மாவு வந்து கட்டி கட்டியாக வந்துடும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரேடியாக நம்ம தண்ணி ஊற்றிட்டோம்னா மாவு எவ்வளோ தண்ணி இருக்குதுன்னு தெரியாது. மாவு ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா அப்புறம் அளவு எல்லாமே மாறிடும்.
இதை பார்த்திங்கன்னா இந்த கட்டிக்கு வந்துடும். இதுலேயே முக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரொம்ப கட்டியாக இருக்குது. அப்புறம் தண்ணி ஆகிட்டு மாவு போட்டிங்கன்னா உப்புலேருந்து உரப்புலேருந்து எல்லாமே மாறிடும். கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த மாவு நல்ல பஜ்ஜி மாவு பதத்துக்கு வந்துடுச்சு. ஆனால் இது பத்தாது ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கையிலே குழச்சிக்கோங்க, அது பிரச்சனையே இல்லை. கையில் வந்து நல்லா அடித்து எடுக்கணும் மாவை. இப்படி முட்டையை பீட் பண்ணுற மாதிரி நல்லா கையில் அடித்து அடித்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம சப்பாத்திக்கு மாவு எப்படி அடித்து பிணையிற போது சாஃப்டாக வருதோ அது மாதிரி தான் மாவும் இந்த மாவும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்க. நம்ம வேறு எதுவுமே சேர்க்கல. இந்த பார்த்தீங்கன்னா இந்த பதத்துக்கு வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா கையில் மாவு எடுத்து பார்த்தோம். மாவில் கையில் மாவு நிற்கணும். இதை பார்த்திங்கன்னா இதுதான் கரெக்டு. இல்லாட்டினா ரொம்ப பஜ்ஜி மந்தமாக இருக்கும், மாவு மட்டும்தான் இருக்கும். கரெக்டாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தேவையான ஒரு நல்ல பெரிய கடாயில் எண்ணெய் வீதியாக போட்டிருக்கோம். ஏன்னா ஒட்டக்கூடாது. ஒரு பஜ்ஜிக்கு ரெண்டு ஒன்று ரெண்டு போட்டோம்னா எதுவும் ஜாயிண்ட் ஆகக்கூடாது. அதனால் கொஞ்சம் வீதியான பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ பார்த்துக்கோங்க, இந்த மாவில் இவ்வளோ கட்டியாக இருக்குது மாவு. இதில் உங்களுக்கு தேவைன்னா ரெண்டு வெள்ளைப்பூடு ரொம்ப அரைக்காமல் ஒன்று ரெண்டாக நச்சு போட்டுக்கலாம். அது போடும் போது மாறிடுச்சு, எடுக்க முடியல. கேஸ் ட்ரபிள் இருக்கவங்களுக்கு நம்ம வாழைக்காவும் கடலை மாவும் கொஞ்சம் அவங்களுக்கு வந்து சேராது. அதனால் அப்படி இருக்கவங்க என்ன செய்றீங்கன்னா கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அப்படி தேவையில்லாதவங்க பெருங்காயம் மனம் இல்லாதவங்க சேர்க்க வேணாம். வெள்ளைப்பூண்டு நச்சு போட்டிங்கன்னா நச்சு தான் போடணும், அரைச்செல்லாம் போடக்கூடாது. லைட்டாக ஒன்று ரெண்டு மூணு நச்சு போட்டுக்கோங்க. அப்போ இந்த மனம் நல்லாயிருக்கும். எண்ணெய் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹீட் ஆகக்கூடாது, நார்மலாக ஹீட்டானா போதும். கை வச்சு பார்த்தா போதும். இல்லை மாவு எடுத்து இது விட்டிங்கன்னா மாவு எழுந்து வரணும். எழுந்து வரலன்னா சரியான எண்ணெய் காயலைன்னு அர்த்தம். லைட்டாக காஞ்சோன்னே போடுங்க.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வாழைக்காய் வெட்டி வச்சுருக்கோம். எல்லாருக்கும் பெரிய பெரிய சைஸில் கிடைக்காது, அதனால் குட்டி குட்டியாக போடுவாங்க பஜ்ஜி. கடையெல்லாம் பார்த்திங்கன்னா பெருசு பெருசாக இருக்கும். அப்போ அவங்க நீங்கள் கூட நினைக்க வேண்டியது ஒரு சில நேரம், என்னடா அவங்களுக்குலாம் வாழைக்காய் எங்கடா பெருசாக கிடைக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் அதில் வந்து கடையில் ஒரு ட்ரிக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வாழைக்காய் ரெண்டு இருக்குது பாருங்கள். இப்படி பிடிச்சிங்கன்னா போதும். இப்படி இந்த இருக்கு பார்த்தீங்களா, இப்படி பிடிச்சிங்கன்னா இது வந்து கடையில் இருக்க ஒரே, நீங்கள் கடை ஒரு டீ கடை ஏதாச்சும் வைக்கிற மாதிரி இருந்தால் கூட இந்த ட்ரிக்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. சின்னதாக கொடுத்தீங்கன்னா என்னக்கா சின்னதாக இருக்குன்னு கேட்பாங்க. 10 ரூபான்லாம் வச்சு விற்றோம்னா இந்த பார்த்துக்கோங்க. இப்படி இப்படி பிடிச்சோம்னா வச்சு நல்லா மாவு முக்கி எடுக்கையில் எவ்வளோ பஸ்ஸில் வரும்னு பார்த்துக்கோங்க. நீட்டாக இருக்கும், மாறாது. மாவில் முக்கினோடனே இது கரெக்டாக வெந்துடும். டபுளாக இருக்கே எப்படி வேகும்லாம் நினைக்காதீங்க, வெந்துடும். அதே மாதிரி தீயை சிம்மில் வச்சிடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் குடிச்சிடும். இப்போ பார்த்துக்கோங்க, நான் போட்டு எடுக்கிறேன். எண்ணெய் எப்படி இல்லாமல் வருதுன்னு பாருங்கள். இப்படி ரெண்டே டிப்பு இப்படி சைடில் இது பண்ணிட்டீங்கன்னா மாவு போயிடும். அதே மாதிரி மறுபடியும் எடுத்துப்போம். இந்த பாருங்க, இப்படி நமக்கு இப்படி விடுறது போயிடும். மறுபடியும் பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒன்றா கூட போட்டுக்கலாம். சைஸ் ஒரே மாதிரி எடுத்துக்கோங்க. இது நான் கையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் சீவுனே. இதை நமக்கு பீலர்லாம் வச்சு இதில் கையிலே சீவிடலாம். பெரிய பஜ்ஜி இருந்துச்சுன்னா இப்படி போட்டுக்கோங்க. அடுத்து ஒன்று போட்டுப்போம். இவ்வளோதான். ரொம்பலாம் கொச கொசன்லாம் போடக்கூடாது. அது வந்து வேகிறதுக்குள்ளே இடம் கொடுக்கணும் நம்ம, இல்லாட்டினா ஒட்டிக்கிறோம். பார்த்திங்கன்னா எவ்வளோ கேப் இருக்குன்னு பாருங்கள். போட்டும் போதே நமக்கு எந்த வெடிப்பும் வரலை. அது வந்து எப்படி நல்லா இருக்குன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயில் வந்துக்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா 4 எண்ணமும் மேலே வந்துருச்சு. நம்ம அதுக்கு பிறகு தான் நம்ம வந்து என்ன செய்யணும்னா இதை திருப்பி விடணும். இதை பார்த்திங்கன்னா அடி ஒட்டக்கூடாது. அடி ஒட்டாமல் நம்ம எடுத்துருவோம். ரெண்டு ரெண்டாக எடுத்துருவோம். எண்ணெய் வடிகட்டிக்குவோம்.
எல்லா டீ கடைகள்லையும் இந்த மாதிரி தான் போட்டு எடுக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக இல்லை, நம்ம கடையில் வாங்குகிற அதே சைஸுக்கு தான் இருக்குது. அப்போ உள்ளே எப்படி வெந்திருக்குமான்னு நினைக்காதீங்க, வெந்திருக்கும். அடுத்து வந்து ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ண போகிறோன்னா மிளகா பஜ்ஜி தான் போட போகிறோம். மிளகா பஜ்ஜிக்கு வந்து தீ கொஞ்சம், நம்ம வாழைக்காய் பஜ்ஜி வந்து டக்குன்னு வெந்துடும், உள்ளே காய் வெந்துடும். அதனால என்ன செய்வோம்னா ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கோம். மிளகா பஜ்ஜிக்கு வந்து கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வைக்கணும். கொஞ்சம் ரொம்பலாம் ஸ்லோ பண்ணிடக்கூடாது, எண்ணெய் குடிச்சிரும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு விட்டிங்கன்னா காய் உள்ளே வந்து மிளகா வெந்துடும். ஒவ்வொருத்தவங்களுக்கு இப்போது பஜ்ஜி போட்டு எடுத்திங்கன்னா உள்ளே மிளகா வேகாது. அந்த மாவை சாப்பிடுவாங்க, மிளகா சாப்பிட மாட்டாங்க. அதனால் இதில் வந்து நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு போட்டு எடுத்துக்கோங்க. இந்த பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இங்கே எவ்வளோ பெரிய மிளகான்னு பார்த்துக்கோங்க. அதே தான் இப்படி ஒரு இதாகிட்டு உள்ளே போட்டுருவோம். எடுக்கும். உள்ளே போட்டுருவோம். இது 3 எண்ணெய் தான் போட போகிறோம், அவ்வளோதான் இடம் இருக்கும். போட்டுக்குவோம்.
ஏன்னா இங்கே நல்லா சோன்னு மழை பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மழைக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம மிளகா பஜ்ஜும் காய் பஜ்ஜும் போட்டிருக்கோம். எப்படி இருக்குன்னு யோசித்து பாருங்கள். இந்த மழையில் நல்ல ஒரு கட்டண்டியை போட்டு மிளகா பஜ்ஜும் காய் பஜ்ஜும் வச்சு டீ குடித்தோம்னா எப்படி இருக்குன்னு யோசித்து பாருங்கள். ஃபீல் ஆகும். ஃபீல் இந்த ஃபீல்லாம் பண்ணணும்னா மூணாறு வாங்க. இப்போ நல்லா சூடாக சுட்டு தரோம், சாப்பிடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்துடுச்சு. ரொம்ப நேரம் விடக்கூடாது. இந்த சைடு திருப்பி போட்டுக்குருவோம். இதையும் திருப்பி போட்டுக்குருவோம். இப்போ நல்லா வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். தீ கொஞ்சம் ரொம்ப கம்மியெலாம் பண்ணலை, கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கோம். ஏன்னா வெளியே உள்ள மாவு கரிஞ்சிரும், வெந்துடும், உள்ளே இருக்க காய் வேகாது. அதனால பார்த்தீங்கன்னா லைட்டாக சிம்மில் வச்சுருக்கோம். அப்போ காயும் மாவும் ஒன்று போல் வேகும். காய் வேகலைன்னா லைட்டாக நரிசு நரிசுன்னு இருக்கும், வெந்துடுச்சுன்னா நல்லா ஒரு மாதிரி இது இருக்கும். அதனால் இது கூட நீங்கள் டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்டாலும் சரி, தக்காளி சட்னி தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அதற்காலும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அக்கா இப்படிலாம் சொல்கிறீங்க, இதெல்லாம் நீங்கள் பண்ணையில் எப்படிக்கா வருது அப்படின்னு சொல்லி. வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மூணாறில் டீ கடை தான் வச்சுருக்கோம். சின்ன பெட்டி கடை தான், குடும்ப ஸ்ட்ரீட்டில் சின்ன பெட்டி கடை தான் வச்சுருக்கோம். நாங்களும் ஒரு 10 தடவை போடும் போது தான் எங்களுக்கும் அதிலோடைய சின்ன சின்ன ட்ரிக்கு தெரிஞ்சிச்சு. வேறு ஒன்றும் இல்லை, பெருசாக பெரிய மலையை மடிக்கிற வேலையெல்லாம் இல்லை. அது நம்ம மாவை நான் சொன்ன மாதிரி நீங்கள் பிசைஞ்சிக்கோங்க. அதில் வேறு ஒன்றுமே சேர்க்க வேண்டாம். மற்றபடி நான் சொன்ன மாதிரி மாவு, அரிசி மாவு, கொஞ்சோண்டு cornflour மாவு. அரிசி மாவு ஏன் கடலை மாவு மட்டும் போதாதா அப்படின்னு. கடலை மாவுக்கு வந்து கொஞ்சம் வந்து பதுபதுப்பு தன்மை இருக்கும். பதுபதுப்பு தன்மைனா எப்படி சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. நம்ம கொஞ்ச நேரம் எடுத்து வச்சிட்டோம்னா அந்த கிறிஸ்பினஸ் போயிடும். ஒரு குழந்தைங்க வராங்க, நம்ம ஒன்று கூட்டியே போட்டு வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அது கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இதாயிரும். ஆனால் இது அரிசி மாவு போட்டோம்னா அந்த கிறிஸ்பியாகவே இருக்கும். சூடாக நம்ம இது இருக்கிறதுக்கும் கிறிஸ்பியாகவே இருக்கும். அதனால தான் கொஞ்சோண்டு நம்ம அரிசி மாவு போடுறது. குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. அது நம்மளை கொஞ்சம் வெள்ளைப்பூடும் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. கேஸ் ட்ரபிள் எதுவும் வராது, பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். கலர்லாம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம எந்த ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கல. குழந்தைங்களுக்குனால கொஞ்சம் வத்தப்பொடி கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி ஃப்ளேவர்லாம் எதுவுமே வராது. அதனால் நீங்கள் வந்து இதை வந்து தைரியமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து எங்களுக்கு தெரிஞ்ச குக்கிங்கை உங்களுக்கு வந்து நாங்கள் சொல்லித்தரோம். ஈஸியாக குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸில், அப்புறம் வந்து நீங்கள் எப்படி கடையில் மாதிரி டிஃபனுங்க செய்கிறது, இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் போடுறது, இதெல்லாம் நாங்கள் ஒவ்வொன்றா சொல்லித்தரோம் உங்களுக்கு. நாங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்து அடுத்து போடுற வீடியோ எதாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒன்று ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறதுல தான் அக்கா இதை போட்டு பார்த்துட்டு நீங்கள் சொல்கிறீங்க, அக்கா எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இருந்துச்சா இல்லை உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக வந்துச்சான்னு சொல்லி கமெண்ட் பண்ணி ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. அப்போ நாங்கள் இது வேறு எதுவும் உங்களுக்கு தேவைன்னா அது நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் டிப்ஸு நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வந்துடுச்சு. இப்போ இதை வடிகட்டி எடுத்துப்போம்.
அடுத்து என்ன வீடியோ வேணும், கடை சம்மந்தப்பட்டமாக, தட்டுக்கடை ரோட்டு கடை சம்மந்தப்பட்டமாக உங்களுக்கு எதுவும் டிஷ்ஷோட ஐட்டம் தெரியணும் அப்படின்னு சொன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் இருக்கவங்க குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணுங்கள். இல்லை காலையில் குழந்தைங்களுக்கு ஈஸியாக டிஃபன், நாங்கள் ஸ்கூலுக்கு போகிறாங்க, சின்ன சின்ன பசங்க வச்சுருக்கோம், ஏதாச்சும் ஈஸியாக டக்குன்னு 10 நிமிஷம் 15 நிமிஷத்தில் ஹெல்த்தியாக டிஃபன் செய்யணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ரெசிபி வேணும்னு சொன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் வீடியோவை எடுத்து சிம்பிளாக புரிகிற மாதிரி எடுத்து போட்டு விட்றோம். இப்போ பார்த்தீங்கன்னா பஜ்ஜி சுட்டு நம்ம எடுத்துட்டோம். இதை பார்த்திங்கன்னா நல்ல கடை பஜ்ஜி மாதிரியே ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பேப்பரில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இன்னும் அவ்வளோ எண்ணெயே இல்லை பஜ்ஜியில். ஏன்னா எண்ணெய் குடிக்காது. நம்ம எண்ணெய் குடிக்கிறதுக்கு வேறு எதுவுமே போடலை. பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இது மிளகா பஜ்ஜி. இது நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் எப்படி காய் வந்திருக்குன்னு மட்டும் பாருங்கள். இந்த பாருங்கள், உடச்ச உடனே மிளகா எவ்வளோ சாஃப்டாக வெந்து உள்ளே இருக்குன்னு பாருங்கள். இப்படி மிளகா பஜ்ஜி உடச்சா உடையணும், உடையாமல் உள்ளவே நின்றுச்சுன்னா அது காயாக இருக்குன்னு அர்த்தம். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைக்கி நம்ம வந்து பஜ்ஜிக்கு தொட்டு சாப்பிட போகிற ஊறு சம்மந்தி ஊறுகாய். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னக்கா செக்கச்சவேன்னு இருக்கவங்க சமையலேன்னு நினைக்காதீங்க. இது வேறு ஒன்றுமே இல்லை. கொஞ்சோண்டு வத்தப்பொடி, கொஞ்சம் புளியை கரைச்சிட்டு, கொஞ்சோண்டு கரம் மசாலா, கறி மசாலா, கரம் மசாலாவில் கறிப்பொடி, சிக்கனோ மட்டனோ அதுக்குள்ளே கொஞ்சோண்டு பொடி, கொஞ்சம் உப்பு, எண்ணெய், இது மட்டும் போட்டு கலக்கினீங்கன்னா இந்த இதுக்கு வரும். இங்கே மூணாரில் வந்து நீங்கள் தட்டுக்கடையில் எங்கே டீ குடித்து காய் பஜ்ஜி மிளகா பஜ்ஜி சாப்பிட்டாலும் இந்த ஒரு சம்மந்தி அங்கே இருக்கும். ப்ரெட் ஆம்லேட்டுக்கும் இதை கூட கொடுப்பாங்க. இந்த இங்கே உள்ள கிளைமேட்டுக்கு சூப்பராக இருக்கும். இதுதான் எந்த கெஸ்ட்டு வந்தாலும் கேட்பாங்க, இந்த கார சம்மந்தி கொடுங்கன்னு சொல்லி. இது அதான், இது வேறு ஒன்றுமே இல்லை. புளி, புளித்தண்ணி, வத்தப்பொடி, உப்பு, கொஞ்சோண்டு கறி பவுட்ரு, வேறு ஒன்றுமே இல்லை. கொஞ்சம் எண்ணெய் தேவையான நீங்கள் எண்ணெயை ஊற்றுனீங்கன்னா சரியாயிடும். சூடாக எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா அதற்கால இந்த பார்த்தீங்கன்னா நல்ல மசாலா வெந்துருச்சு. சூடாக எண்ணெய் நம்ம பஜ்ஜி போடுவோம்ல, அந்த எண்ணெயை கூட 2 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க, ஒன்றும் செய்யாது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் இங்கே உள்ள மூணாரில் உள்ள டூரிஸ்ட்டு சாப்பிடக்கூடிய பஜ்ஜிக்கு சம்மந்தி. இதையும் கூட அந்த பஜ்ஜியும் வச்சு மழையில் சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு பாருங்க எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.